அன்பான Ramji Trust நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். மருத்துவ குறிப்பு மருத்துவ குறிப்பு அதுவும் குறிப்பாக ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்கக்கூடிய, புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய, எல்லா சத்துக்களும் ஏபிசி போன்ற விட்டமின், மினரல்ஸ் எல்லா சத்துக்களும் நிறைந்த முருங்கைக்கீரையை பற்றி பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையானது வேர் முதல் நுனி வரை பலன் கொடுக்கக்கூடியது. நாம் ரொம்ப அசால்ட்டாக அதை கடந்து போயிட்டுருக்கோம். வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்டா கூட ரத்தமே இல்லாதவங்களுக்கு ரத்தம் ஊறிடுங்க, ஹீமோகுளோபின் லெவல் கூடிரும். தாய்ப்பால் சுரக்கலை சுரக்கலைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மீன் அந்த மீன் அப்படி இப்படியா எல்லாத்தையும் வாங்கி தான் நம்ம சாப்பிடணும்னு நினைக்கிறோம். இந்த முருங்கைக்கீரை சூப் எடுத்து சாப்பிட்டாலே தாய்மார்களுக்கு, குழந்தை பேறு பெற்ற தாய்மார்களுக்கு ஈஸியாக நல்ல தாய்ப்பால் சுரக்குங்க. தாய்ப்பால் குடிக்கிற குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். சிந்து பசுவிலேயோ அல்லது இப்போ இருக்கக்கூடிய ஜெர்சி பசுவிலேயோ குடித்தா அது விஷந்தானுங்க. பொதுவாகவே நம்ம இந்த இப்போ வர்ற பாட்களை நாம் பயன்படுத்தக்கூடாது. முருங்கை மரத்தை நாம் வந்து பிரம்ம விருட்சம் அப்படின்னு சித்தர்கள் சித்த குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. பிரம்ம விருட்சம், பிரம்மா அப்படின்னா பெரியதுன்ற அர்த்தம். அதனால ஆரோக்கிய மூலிகையில எல்லாத்துலேயுமே தலைய தலை சிறந்த மூலிகையானது இந்த முருங்கைக்கீரைங்க. முருங்கைக்கீரையில vitamin A, B, C, calcium, இரும்பு சத்து, இன்னும் பிற சத்துக்கள், சுண்ணாம்பு சத்து, குளோரின், தாமிரம், மெக்னீசியம், நார்ச்சத்துன்னு நிறைய சத்துக்கள் அதில் நிறைஞ்சு இருக்குதுங்க. நம்ம மனிதனுடைய ரத்தத்துக்கும் அதனுடைய ஸ்டார்ச்சுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா இப்போ அறிவியல் சொல்லுதுங்க. பால் உணவு சாப்பிட்டாதான் நமக்கு அதில் கால்சியம் சத்து, புரத சத்து இருக்கிறதா மருத்துவ குறிப்புகளில் சொல்லப்பட்டிருக்கு. நோயாளிகளுக்கும் கூட பால் பிரெட்டு கொடுங்க, பால் முட்டை கொடுங்க இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, பாலை விட மூணு மடங்கு புரோட்டீன் சத்து இதில் அதிகமாக இருக்குதுங்க. பாலை விட மூணு மடங்கு புரதச்சத்து அதிகமாக இருக்குது, ஏழு மடங்கு கால்சியம் சத்து அதிகமாக இருக்குதுங்க. அப்போ புரதமும் கால்சியமும் வேணும் அப்படின்னா கட்டாயம் நம்ம முருங்கை சூப்பை சாப்பிடணும். முருங்கை கீரையாக எடுத்துக்கலாம், முருங்கை பூவை கூட வறுத்து சாப்பிடலாம். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் டைரக்டர், இசையமைப்பாளர், கதையாசிரியர், இயக்குனர், நடிகருமான பாக்கியராஜ் அவர்கள் நடித்து வெளியிட்ட முந்தானை முடிச்சு திரைப்படத்தில் இந்த முருங்கை மரத்தின் பயன்களை பற்றி விளக்கமாக கூறியுள்ளார். நாம் அதில் அதை காமெடியாக நினைத்து சிரித்துவிட்டு வந்துவிட்டோம். ஆனால் பயன்படுத்த தவறிவிட்டோம்.
இனிமேலாவது நாம் அதை முழுமையாக பயன்படுத்தி வாழ்க்கையில் ஆரோக்கியம் காண்போம். இந்த நல்லதொரு அற்புதமான காலை நேரத்தில் இந்த கருத்தை நான் உங்களிடம் சொன்னதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். நீங்களும் பிறருக்கு பகிருங்கள், உதவியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.